வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, பிப்ரவரி மாதம் பிறப்பதற்கு முன்பாக உங்களுடைய பிரச்சனை ஐந்து தீர்ந்து போவது, அதாவது முடிந்து போவது நிச்சயம். குரு வக்ரத்தினாலும் சனிவானுடைய வக்ர நிவர்த்தியாலும் உங்களுக்கு ஐந்து சங்கடங்கள் மறையும், குறையும். ஸோ இன்றைய பதிவில் டீட்டெயிலாக பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண கூடாது, பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கும்பத்தில் பிறந்த நண்பர்களே, கும்ப ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் சனிவான் உங்களுடைய ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஜூன் மாதம் முதல் நவம்பர் பதினைந்து வரை வக்ரகதியாக இருந்தவர் நவம்பர் பதினஞ்சுக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறார். சோ இதனால் நன்மை உங்களுக்கு ஏராளம். இனி நீங்கள் நினைத்தபடி வாழ்க்கையும் வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும், கிடைக்கும். அதுல எந்த சந்தேகம் இல்லை. இன்னொரு பக்கம் குருவான் உங்களுடைய கும்பத்திற்கு நான்காம் வீடான ரிஷபத்துல வக்ரம் அடைந்திருக்கிறார். பிப்ரவரி மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் வரை அவர் வக்ரத்துல தான் இருப்பார். சோ அதனால் ஒரு பக்கம் உங்க ராசிநாதனுடைய வக்ர நிவர்த்தி, இன்னொரு பக்கம் உங்களுடைய குருபவனுடைய வக்ர காலகட்டம். சோ இந்த ஒரு நிலைப்பாடுகளில் முதலில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், குழப்பங்கள், வேற்று நபருடைய தொடர்பால் ஏற்பட்ட பிரச்சனைகள் மற்றும் தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கத்திற்கு அடிமையாக இருந்த குடும்ப உறவுகள். சோ இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனை முதல்ல உங்களுக்கு நீங்கும். இரண்டாவது, வாக்கு வார்த்தைகள் ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைகள், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கும் உங்களிடம் சில பேர் வாக்குறுதி கொடுத்து உங்களை ஏமாத்தினால் அந்த பிரச்சனையும், அல்லது முக்கியமாக வார்த்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனை, அப்படி வாக்கு விஷயத்தில் ஏற்பட்ட பிரச்சனை சரியாக போய்விடும். மூன்றாவதாக பண பிரச்சனை, பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனை, ஃபைனான்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள், உங்களிடம் கொடுத்த பணம் அல்லது மற்றவர்களிடம் நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப கிடைப்பதற்கும் வசூலாவதற்கும் வாய்ப்பு உண்டு. நான்காவது, கூட பிறந்த சகோதர சகோதர ஏற்பட்ட பிரச்சனைகள் தவிடுபடியாக போகிறது. ஆம், காரணம் உங்களுடைய கும்பத்திற்கு பதினொன்றாம் வீடான தனுசிற்கும் இந்த குருவான அதிபதி அவர் வக்ரமடைந்திருக்கின்ற பொழுது கூட பிறந்த சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் உங்களுடைய ராசிநாத சனிவான் உங்களுடைய ராசிக்கு மட்டுமல்ல, அவர் மகரத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். சோ விரயச்சனி என்று சொல்லக்கூடிய, அதாவது பன்னிரெண்டாம் வீடான விரயத்திற்கு அதிகாரம் கூடிய சனி ஜென்மத்தில் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் வீடு, வியாபாரம் மற்றும் வெளிநாடு வேலை நிமித்தமான முதலீடு, புதிய முயற்சி, அதற்குண்டான செலவு மற்றும் வேலை ரீதியான பயணங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் தீராத வழக்குகள் பிரச்சனை தீர்ந்து போகும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சொத்துக்கள் பிரச்சனை, சொந்த வீட்டு பிரச்சனை தீர்ந்து போகும். மாமியார் வீட்டு பள்ளி பிரச்சனைகள் தீர்ந்து போகும். ஸோ வண்டி வாகன சம்பந்தமான பிரச்சனையும் தீர்ந்து போகும். ஸோ இப்படிப்பட்ட அந்த ஐந்து விதமான பிரச்சனைகளை குருவான் வக்ரத்தாலும் சனிவானோட வக்ர நிவர்த்தியாலும் முடித்துக் கொடுக்கின்றன இந்த இரண்டு கிரகங்கள்.
மேலும் நீங்க பண்ண வேண்டியது, இந்த இரண்டாம் இல்ல ராகுவன் அமர்ந்திருக்கிறார். ஸோ அதனால பணமானது வசூலாகக்கூடிய தருணம். பொருளாதாரம், பணப்புழக்க பிரச்சனை சற்றே அதிகமான முறையில் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு அடிக்கடி துர்க்கை அம்மனுடைய வழிபாடுகளை பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு பண ரீதியான பிரச்சனை குறையும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.